அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளை இந்த முறை மதுராந்தகத்தில் வெகு விமர்சையாக நாம் தமிழர் கட்சி அனுசரிச்சது. அந்த நிகழ்வுக்கு பின்னாடி என்னென்ன வேலைகள் நடந்துச்சு, ஏன்னா கடந்த மாவீரர் நாள் திருச்சியில் நடந்துச்சு, அதில் யார் யார் எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாங்க, அது எப்படி அந்த திடல் வந்து தயாராச்சு அப்படிங்கிறத நம்ம காணொலியாக போட்டிருந்தோம். இந்த முறை மாவீரர் நாள், அதாவது கடந்த முறை திருச்சியில் நடந்த மாவீரர் நாள், அந்த இடம் அப்படிங்கிறது வந்து மழை பெய்தாலோ அல்லது பெரிய புயல் தாக்கம் வந்தாலோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு இடம், ரொம்ப ரஃப்பான ஏரியா, அங்கே தண்ணி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த முறை மதுராந்தகத்தில் தேர்வு செய்த அந்த இடத்துல வந்து அதிக கனமழை பெய்தால் அந்த நிலம் வந்து ஈரமாயிடும், ஈரமாறது இல்லாமல் சகதியாயிரும், போகிற வர்ற வண்டிகள் கூட அதில் மாட்டிக்கும், மக்கள் நடந்து கூட போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது விவசாய நிலமாக இருந்திருந்திருக்கு. அது வந்து ஒரு இருபத்தி மூணு ஏக்கர் மொத்தமாக அந்த இடம். அந்த இடத்தை ஒருத்தர் வந்து வச்சிருக்கிறாரு. அவர் வந்து மாவீரர் நாள் நீங்கள் இதில் நடத்திக்கங்க அப்படின்னு இடத்த கொடுக்குறாரு. ஆனால் இடத்தை கொடுத்தவர்கிட்ட நம்ம திருப்பி இடத்தை அப்படியே ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அப்படி இருக்கும்பொழுது அங்கே வந்து நம்ம அந்த மழை பெய்தாலோ அல்லது வேறு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டாலோ அதுக்கு வந்து நம்ம ஒரு கான்கிரீட் போடுறதோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த இடத்தில் எப்படி இந்த மாவீரர் நிகழ்வை அதுவும் சிறப்பாக செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்தை தேர்வு செய்ததிலிருந்தே அங்கே களப்பணி செய்வதற்கு, அந்த இடத்தில் உட்கார்ந்து ஆய்வு செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவை அண்ணன் சீமான் அவர்கள் அமைச்சிருந்தார். அந்த குழுவில் மிக முக்கியமாக அண்ணன் வழக்கறிஞர் சுரேஷ், அதே போல் அண்ணன் அன்பு தென்னரசன், அண்ணன் ராஜேந்திரன், இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற அண்ணன் நட்ராஜ் அவர்கள், வெண்ணிலா தாயுமானவன் சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர், இப்படி பல பேர் வந்து இதில் இணைந்து அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த அண்ணன் மருத்துவர் ரமேஷ் அவர்கள், அண்ணன் மருத்துவ களஞ்சியம் சிவகுமார் அவர்கள், இப்படி பல பேர் அந்த இடத்துல வந்து முகாமிட்டு அந்த வேலையை எப்படி செய்யலாம், ஒருவேளை மழை வந்தால் அதை எப்படி ஈடு செய்யலாம், எப்படி அந்த நிலத்தை வந்து சரியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய திட்டமிடல் இருந்துச்சு. அந்த திட்டமிடலுக்கு பிறகாக அதை எக்ஸிக்யூட் பண்ணி காட்டுறது ஒரு பிளான் ஒன்று போட்டாங்க. அந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்றது, ஏன்னா கடந்த முறை மாவீரர் நாளை விட இந்த முறை சிறப்பாக அதை செய்யணும், இந்த முறை வந்து அதை தாண்டி ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோருமே வேலை பார்த்தோம். ஆனால் கெடு வாய்ப்பாக கனமழை எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு குறிப்பாக மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு அந்த இடத்தில் மாவீரர் நாளை நடத்தக்கூடாது எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த இடத்துல நடத்தக்கூடாது அப்படின்னு காவல்துறை ஒரு பக்கம் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் பிறந்தநாள் அன்னைக்கு எல்லா வேலையும் வெகு வேகமாக போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு காலையிலிருந்து மழை, நவம்பர் இருபத்தி ஆறு காலையிலிருந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த இடத்தில் எந்த வேலையும் செய்ய முடியல, ஸ்பீக்கர் மைக் செட்டு எதுவுமே வைக்க முடியல, வெறும் லைட்டு மட்டும் கட்டியிருக்காங்க, ரெண்டு பக்கம் சாரம் மட்டும் கட்டியிருக்காங்க, வேற எந்த வேலையும் செய்ய முடியாமல் மழை விடாமல் பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அங்கே கான்ட்ராக்ட் எடுத்திருந்தவங்க வந்து மழை நின்னாதாங்க எங்களால் வேலை செய்ய முடியும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் நகர்ந்து போயிட்டாங்க. அப்போ இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தாறாம் தேதி இரவு மறுபடியும் மழை நின்ற பிறகு வேலை தொடங்கும் பொழுது காவல்துறை வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க.
முதலமைச்சருடைய நிகழ்வே வந்து தடைபட்டுருச்சு, அதை வந்து நாங்கள் மாற்றி வச்சுட்டோம், அதனால இந்த இதை வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க, இந்த நிகழ்வை வேறொரு நாளில் வச்சுக்கோங்க அப்படின்னு சாதாரண திமுக காரங்கள்ட்ட, அதிமுக காரங்கள்ட்ட, அப்புறம் இந்த காசுக்கு கூவுற லெட்டர் பேட்ஸ் இருக்காங்கல்ல அந்த கட்சிகள்கிட்ட சொல்வது போல காவல்துறை வந்து இந்த வார்த்தையை சொன்னாங்க. அதுல அண்ணன் சீமான் அவர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற கள போராளி, அதுவும் குறிப்பாக களத்தில் நின்ன எல்லோரும் சொன்ன ஒரே வார்த்தை, இது எங்களுக்கான நாள், இது எங்கள் மாவீரர்களுக்கான நாள், இதை நாங்கள் மாற்றி வைக்க முடியாது. இப்போ முதலமைச்சருக்கு நீங்கள் பாராட்டு விழா நடத்துவீங்க, கருணாநிதிக்கு பாராட்டு விழா நடத்துவீங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்துவீங்க, அதை இன்னைக்கு நடத்தலைன்னா நாளைக்கு நடத்திக்கலாம். ஆனால் இறந்த மாவீரர்களுக்கு அவர்களுக்கான அந்த நாளை நாங்கள் ஒதுக்குனது ஒதுக்குனது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வழக்கு வேணா போடுங்க, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம். ஆனால் இந்த நிகழ்வை நாங்கள் திறம்பட இதை செஞ்சு முடிப்போம், இந்த நாளை வந்து மாற்றி வைக்க முடியாது. ஏன்னால் இது பல ஆண்டுகளாக தலைவர் பிரபாகரன் அவர்களால் வந்து இது அனுசரிக்கப்பட்ட நாள், அந்த நாளை மாற்றி வைக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. என்ன மழை பெய்தாலும், அதில் குறிப்பாக அந்த காவல்துறையிட்ட இப்போ வாக்குவாதம் போயிட்டு இருக்கும் பொழுது காவல்துறை மிரண்டது, என்னங்க ஒரு மழை பெய்யுது, ஒரு அதிக கனமழை வந்து கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பெரிய ஒரு புயல் தாக்கம் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம், அசால்ட்டாக நாங்கள் நடத்தி தான் தீருவோம் அப்படிங்கிறீங்க, வர்றவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காவல்துறை தரப்பில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம், பாதுகாப்பு விதிமுறைகள் எதெல்லாம் நாங்கள் கடைபிடிச்சிருக்கிறோம், எலக்ட்ரிசிட்டி பாஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, மின்சாரம் தாக்கிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, இது காவல்துறை தரப்பில் கேட்டது. அப்போ அதுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம், ஐயா இந்த மாதிரி நாங்கள் வந்து தண்ணிக்கு கீழே ஒயர் போடலைங்க, நாங்கள் எல்லா ஒயரையும் மேலே தான் போட போகிறோம், ஏற்கனவே தண்ணி நிறைய நிற்கிது, அப்போ அந்த இடத்துல அந்த தண்ணியை இப்போ எடுப்பதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது சமமான தளமாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு பக்கம் மேடாகவும் ஒரு பக்கம் பள்ளமாகவும் இருக்குது, அப்போ தண்ணி ஏதோ ஒரு இடத்துல தேங்கும், அப்போ ஒயரிங்கை மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லியாச்சு, அந்த ஒயரிங்கை நாங்கள் மாற்றிக்கிறோம்னாச்சு. அப்போ போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்க, அதையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் நாங்கள் சொன்ன பிறகு காவல்துறை வந்து முடியாதுன்ட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் கட்சி தலைமையிட்ட கேட்டு தான் சொல்லுவோம், ஆனால் மாற்ற முடியாது, மாற்றம் இருக்காது, வேலைகளில் வேற என்ன சேஃப்டிக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் நாங்கள் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில் மாவீரர் நாள் அன்னைக்கு விடிய காலையில் ஆறு மணிக்கு அந்த களத்தில் போய் பார்க்கும் பொழுது அப்போ வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இருபத்தாறாம் தேதி திருப்பி இரவு பெய்த மழை பெய்ய ஆரம்பித்த மழை வந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறரை வரைக்கும் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த இடத்துல வேற எந்த வேலையும் நடக்காம ஆறரை மணிக்கு ரெண்டு பக்கமும் அந்த இது மட்டும் சவுக்கு மட்டும் கட்டியிருக்கு, சாரம் கட்டியிருக்கிறாங்க பதாகைகள் வைக்கிறதுக்காக, மாவீரர்களுடைய படங்கள், தமிழ்நாட்டுக்காக போராடிய Tamil தேசிய போராளிகள் அவங்களுடைய படங்கள் வைக்கிறதுக்காக சாரம் கட்டப்பட்டு மேடை போடப்பட்டிருக்கு, விளக்குகள் வந்து போடப்பட்டு அது மாட்டப்பட்டு அது கீழே தான் இருக்குது, அது மேலே ஏற்றலை, அந்த ட்ரேஸை வந்து மேலே ஏற்றாம தான் இருந்தாங்க. அப்போ ஆடியோஸ் கனெக்ட் பண்ணல, எல்இடி வால் போடலை, இப்படி பல வேலைகள் இருந்துச்சு. அங்கே ஃப்ளெக்ஸுகளை வந்து ஒட்டணும், பதாகைகளை ஒட்டணும், பதாகைகளை கொண்டு போய் வைக்கணும், இப்படி பல இருந்துச்சு, கொடி கட்ட வேண்டிய வேலை, இப்படி எல்லா வேலையும் கிடப்பில் கிடந்துச்சு. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் உழைப்புல அந்த மாவீரர் நாளை திறம்பட செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக மதுராந்தகத்தை சார்ந்த அண்ணன் மருத்துவர் மணிமாறன் அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது அளப்பரிய உழைப்பு. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன அந்த வழக்கறிஞர் சுரேஷ் அண்ணனோ அல்லது ராஜேந்திர அண்ணனோ அல்லது அன்பு தென்னரசு அண்ணனோ மருத்துவர் ரமேஷ் அவர்களோ அல்லது வெண்ணிலா தாயுமானவனோ இவங்களோடு சேர்ந்து இன்னும் களப்பணி ஆற்றுவதற்காக இந்த களத்தை பார்ப்பதற்காக அண்ணன் முத்துப்பாண்டி களஞ்சியம் அவங்களும் உடனிருந்தாங்க. அண்ணன் மருத்துவ களஞ்சியம் சிவகுமார் அவரும் வந்து களத்தில் நின்னாரு. அது இல்லாமல் அப்பப்போ நம்ம அண்ணன் புதுக்கோட்டை சசி அண்ணா வந்திருந்தாரு, அப்புறம் மைக்கேல் வந்திருந்தாங்க. இப்போ இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் இந்த வேலையை திட்டமிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு களத்தில் உடனே வேலை செய்யணும் அப்படிங்கும் பொழுது உடனடியாக அண்ணன் மணிமாறன் அவர்கள் தான் வந்து களத்தில் நிற்கிறார். அதே போல் அந்த ஊரில் இருக்கிற அண்ணன் சேகர் அவர்கள், இவங்க ரெண்டு பேர், அது இல்லாமல் அண்ணன் சூசை, இவங்க மூணு பேர் தான் இந்த நிகழ்வுடைய மிக முக்கிய தூணாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க மூணு பேருடைய உழைப்பு அப்படிங்கிறது அளப்பரிய உழைப்பு. ஏன்னா வர்றவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அந்த வர்றவங்களுக்கு வந்து இருப்பிடம் எங்கே இருக்குது, தங்குமிடம் எங்கே இருக்குது, அங்கே போக சொல்லணும், இங்கே இருக்கிற மற்ற வேலைகளை பார்க்கணும். அதில் குறிப்பாக காலையில் வண்டி மாட்டிக்கிச்சு, எல்இடி வால் ஏற்றிட்டு வந்து அந்த வாகனம் வந்து இதில் சேத்துல மாட்டிக்கிச்சு, வண்டி நகரலை. அப்போ அந்த இடத்துல உடனடியாக ஜேசிபி தேவை, உடனடியாக டிராக்டர் தேவை, அந்த வண்டியை முதல்ல வெளியில் எடுத்து கொண்டு வரணும். எல்இடி வால் போடுறவங்க இந்த இடத்துல வச்சு நாங்கள் இறக்க முடியாது, தண்ணியில் பட்டுச்சுன்னா வீணாயிரும், அதனால நாங்கள் மேடை கிட்ட தான் போய் இறக்குவோம்னு அவங்க விடாப்படியாக இருந்தாங்க. அவங்களுடைய பொருள் அவங்க சொல்ல தான் செய்வாங்க. அப்போது வேற வழியே இல்லை அப்படிங்கும் பொழுது எல்லா வேலையும் தடைப்பட்டு நிற்கிது. ஏன்னா எல்இடி வால், பேக்ரவுண்டு ஃப்ளெக்ஸு இதெல்லாம் போட்டால், மேடை போட்டாங்க, மேடைக்கு பின்னாடி எல்இடி வால் போட்டால் தான் அந்த கூட்டத்தினுடைய நிறைவே இருக்கும், கூட்டம் ஆரம்பிக்கவே முடியும். அப்படிப்பட்ட நெருக்கடியான சூழல்ல காலைல எட்டு மணி வரைக்கும் அந்த வண்டியை எடுக்க முடியல. அப்போ உடனடியாக சேகர் தான் பேசுறாரு. பேசி உடனடியாக ஜேசிபியை வர சொல்லுங்க, அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோம், பத்து நிமிஷத்துல வந்துருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக அவருக்கு அழுத்தம் கொடுத்து உடனடியாக அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு களத்தில் நின்னது சேகர் அவர்கள். அதே போல மணிமாறன் மணிமாறன் வர்றவங்களுக்கு உணவு தேவை இது பண்ணணும், அது இல்லாமல் மற்ற வேலைகள் இருக்குது, இந்த மாவீரர் தீபத்துக்கான வேலை, அந்த மாதிரி வேலைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவர் அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு அவர் திறன்பட செய்கிறார். இது இல்லாமல் மேடையிலிருந்து ஃப்ளெக்ஸ் கட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்தது அண்ணன் மணிமாறன். அதே போல் அண்ணன் சூசை அவர்கள், அவர் வந்து ஆடியோஸ், லைட்டிங்கு, எல்இடி வால் வந்து ஒருங்கிணைக்கிறது, மேடை, இந்த மேடைக்கு போடக்கூடிய அந்த சிவப்பு கம்பளம், இந்த இதெல்லாம் வந்து அவர் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவர் ஒரு பக்கம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இல்லாமல் இந்த மூணு பேருக்கும் முற்ற துணையாக இந்த களத்தில் இவங்க இவ்வளவு வேலைகள் பார்த்தாலும் இவங்களுக்கு பின்னணியில வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக குரு அப்படிங்கிறவர் அவரும் களத்துக்கு வந்தார். களத்துக்கு வந்தார். இந்த சேர் போடுறது, பேரிகார்ட் போடுறது, இந்த அமைப்புகளையும் அவங்க சேர்த்து பார்த்துக்கிட்டாங்க. ஆடியோ எல்லாத்தையுமே, ஃப்ளெக்ஸ் கட்டுறதுலேருந்து எல்லாத்தையுமே இவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. குரு, அதே போல இளைஞர் பாசறை சார்ந்த பாஸ்கர், இவங்க ஐந்து பேர் உண்மையிலுமே இந்த மாவீரர் நாளை திறம்பட அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஐந்து பேர், இந்த ஐந்து பேரை தாண்டி இவர்கள் ஆண்கள், இவங்க களத்தில் வேலை செய்வாங்க, ஏற்கனவே கட்சி வேலைகள் பார்த்துருக்காங்க, இவங்களுக்கு எல்லா அனுபவமும் இருக்கு, எல்லா திறனும் இருக்கு. அப்ப இவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் அந்த ரெண்டு மூணு நாள் மழையிலையும் அந்த களத்தில் வந்து வேலையை நான் செஞ்சே தீருவேன், ஆணுக்கு பெண் நிகர் அப்படிங்கிறத நம்ம சும்மா வாய்மொழியில சொல்லலை, களத்திலையும் எங்களால் செஞ்சு காட்ட முடியும் அப்படின்னு மாவட்ட மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா விழிமலர் அவங்க மழையிலையும் அந்த மேடைக்கு கீழே வந்து நாங்களாம் அங்கே உட்கார்ந்தோம், அவங்களும் வந்து உட்காந்துருந்தாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் போங்க, மேடையெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து வேலை பாருங்க, ஏன்னா மகளிர்களை ஒருங்கிணைக்கணும், அவங்களுக்கான தங்குமிடம் எங்கே இருக்குது, அது இல்லாமல் அவர்களுக்கு கழிவறை வசதிகள் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கா, அவங்களுக்கான தேவைகள் என்னென்னலாம் இருக்குது, அதையெல்லாம் பூர்த்தி செய்யணும், அப்போ அந்த வேலைகளை அவங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் அதை போய் பாருங்க அப்படின்னும். இல்லை இல்லை, நான் முதல்ல இந்த களத்தை உறுதி செஞ்சால் மட்டும்தான், இந்த இடத்தை சரி பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்ப முடியும், அப்போ தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு அந்த அக்காவும் களத்திலே நின்னாங்க. இதில் நிறைய விமர்சனங்கள் வேற, அதாவது கூட்டமே இல்லை அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. நீங்கள் மற்ற கட்சிகள் போல இல்லை, நாம் தமிழர் கட்சி இந்த மாவீரர் நாள் அப்படிங்கிறது மற்ற கட்சிகள் போல இல்லை. உங்களுக்கு கூட்டம் இல்லைன்னு யார் சொன்னா? உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேப் விழுந்துருச்சு, காலி நாற்காலிகள் இருந்துச்சு, எங்க இருந்துச்சு, எல்லாம் பொய். இவர்கள் வைக்கின்ற விமர்சனம் எதுவுமே சரியில்லை. இதே திமுக ஒரு கூட்டம் நடத்துது, அதிமுக ஒரு கூட்டம் நடத்துது, இல்ல பாஜக காங்கிரஸ் ஒரு கூட்டம் நடத்துது, அதிகனமழை அப்படின்னு சொன்ன உடனே மேடையில மேலே கூரையை போட்டுருவாங்க. அது இல்லாமல் மக்களை வந்து மழையில நனைய விடுவாங்க, இல்லை மக்களுக்கும் சேர்த்து கூரையை போடுவாங்க. அப்படிப்பட்ட பணபலம் படைத்த கட்சிகள் இவங்க எல்லாரும். அதுவே அதிக கனமழை வருது, ரெட் அலர்ட் வந்துருச்சு, வெள்ளம் வரப்போகுது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, கூட்டத்தை ரத்து பண்ணிடுவாங்க. முதலமைச்சரோட நிகழ்வு ரத்துன்னு நாங்க சொல்லல, காவல்துறையே சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்க வேண்டிய நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுருச்சு. ஏன்னா துணை முதல்வர் அவருக்கு அன்னைக்கு தான் பிறந்த நாள். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு இருக்கிற நிகழ்வையே அவர் மழைக்காக ரத்து செய்யறாரு. ஏன்னா அவருக்கு வந்து மழைன்னா பயம், தண்ணினா பயம், தண்ணியில கண்டோம் அப்படின்னு வரல விவேக்கு, அந்த மாதிரி தண்ணியில கண்டோம் அப்படின்னு கூட்டத்தை ரத்து செஞ்சிருவாங்க. அதிமுக இருந்தாலும் அப்படிதான், அதிக கனமழை இருக்குது அப்படின்னா ரத்து செஞ்சிருவாங்க. ஆனால் மழை பெய்தாலும் பரவாயில்ல, இந்த மலைகள் வந்து எங்களை என்ன செஞ்சிட போகுது, அதிகபட்சம் காய்ச்சல் வரும், அதிகபட்சம் எங்களுக்கு இருமல் சளி வரும், அவ்வளவுதானே. ஆனால் இந்த மண்ணுக்காக விடுதலைக்காக தன் இன்னுயிரே இந்த மாவீரர்களை இந்த நாளில் நினைவு கொள்ளாமல் நாங்கள் எந்த நாளில் நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாவீரர் நாளுக்கு ஊர்ல இருந்து பஸ் எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து மதுராந்தகம் வரைக்கும் உணர்வோடு எந்த கட்சியில வருவான், நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் வருவான். அப்ப அந்த கட்சியை சிதைக்கணுங்கிறதுக்காக அவதூறுகளை அள்ளி வீசுறது, பொய்களை பரப்புறது, இந்த மாதிரி வேலைகளை தான் செய்யறாங்க. அதுல வந்து இந்த ஐந்து பேரை தாண்டி அந்த அக்கா வெளிமலர், இவங்க ஆறு பேர் களத்துல நின்னாங்க. களத்துல நின்று இதை உறுதி செய்தார்கள், கூட்டத்தை காமிச்சாங்க, மாவீரர் நாள் நிகழ்வை திறம்பட செஞ்சாங்க. அவர்கள் அந்த இடத்துல வெற்றி பெற்றாங்க. இவர்கள் மட்டும் உழைத்தார்களா அப்படின்னா இவர்களுக்கு பின்புலத்துல வேலை செஞ்சவங்க. அதுல குறிப்பாக சாரம் கட்டுறதுக்கு சொல்லிட்டாங்க, சாரம் கட்டிட்டாங்க. பதாகை இருக்கு, பதாகையை பிரிச்சு ஒட்டி அதை ஃப்ரேம்ல ஏத்தணும். இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது இதெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. கான்ட்ராக்டுக்காரன் ஓடிட்டான். கான்ட்ராக்டுக்காரங்க ஒரு நாலு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து நாலு பேர் வச்சு எண்பத்தி நாலு பதாகைகள், மாவீரருடைய பதாகைகள், தமிழ்நாட்டுக்காக போராடிய போராளிகள், இவங்களுடைய பதாகைகள்லாம் மொத்தம் எண்ணிக்கை எண்பத்தி நாலு. விடிய காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க பதாகை ஒட்டி ஏத்துறதுக்கு. எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு எப்படி நாலு மணி நிகழ்வுக்குள்ள முடிக்க முடியும்? அதுவும் நாலு பேர் எண்பத்தி நாலு பதாகையை எப்படி அவங்களால கட்ட முடியும்? அப்ப அந்த இடத்துல ஆள் பற்றாக்குறை ஏற்படுது. கான்ட்ராக்ட்காரங்களை கூப்பிட்டா மழை வருதுங்க, சாரம் சாயுதுங்க, எங்களால் என்ன பண்ண முடியும், பிளக்ஸ் கிழியுது அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க கடந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல அப்படி விட்டுட்டு போக முடியாது. இதுதான் மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உள்ள வித்தியாசம். அந்த இடத்துல களத்துல இறங்கி உடனே நம்ம ஒட்டி ஆகணும், உடனே வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக புதுக்கோட்டையில இருந்து கிளம்பி வந்து அவர் வந்து கொடிக்கட்ட வந்தவர். அவர் பசங்க ஒரு பத்து பேர் இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்க ஒட்டலைன்னா என்ன, நான் ஒட்டுறேன். எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு கான்ட்ராக்டுக்கு கொடிநட வந்தவர் அவங்களுடைய பசங்களை பயன்படுத்தி உடனடியாக நான் பதாகையை தயார் பண்றேன், நீங்க பதாகையை ஏத்துற வேலையை மட்டும் பாருங்க, பதாகையை ஒட்டி கொடுக்குற வேலையை என் பசங்க பார்ப்பாங்க அப்படின்னு அவரு தன்னுடைய உணர்வுக்கு தன்னுடைய ஈடுபாட்டை அதுல காமிச்சிட்டாரு. அதே போல பாதுகாப்பு படை வீரர், உண்மையிலுமே அந்த பாதுகாப்பு படை வீரர் பாசறை வந்து நம்ம எந்த வார்த்தைகள் சொல்லி அவங்கள பாராட்டி நம்ம முடிச்சிட முடியாது. ஏன்னா அவர்களுடைய உழைப்புங்கிறது அளப்பெரியது. அவர்கள் வந்தது அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பு, அண்ணன் சீமானை எப்படி அந்த வழியில கூட்டிட்டு போறது, எப்படி அண்ணனை அங்கே உட்கார வைக்கிறது, திருப்பி அண்ணனை அங்கிருந்து பத்திரமாக எப்படி கார் வரைக்கும் கூட்டிட்டு போறது, அவர்கள் அண்ணனை கொண்டு போய் எப்படி வீட்டில் சேர்க்கிறது, இந்த பாதுகாப்பு வேலைக்காக வந்த அந்த பாதுகாப்பு படை வீரர் பாசறை, அதுவும் குறிப்பாக அண்ணன் பூமிநாதன், அண்ணன் திருமாறன், தம்பி கோகுலு, தம்பி பட்டாசு, பட்டாசை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்தாங்க, பாதுகாப்பு வேலைக்கு வந்தாங்க. ஆனால் களத்தில் கான்ட்ராக்டர் ஓடி போயிட்டாரு, வேற வழியே கிடையாது, இதை உடனடியாக செஞ்சே ஆகணும், அண்ணன் வருவதற்குள்ள இதெல்லாம் தயார் பண்ணி வைக்கணும், நாலு மணிக்குள்ள கூட்டத்தை ஏற்பாடு செய்து கூட்டத்தை குறித்த நேரத்தில் தொடங்கிடணும். மற்ற கூட்டம் மாதிரி சரி பதாகை ஒட்டி முடிக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம தொடங்கிக்கலாம் அப்படி மாவீரர் நாள் நிகழ்வை நடத்த முடியாது. ஏன்னா சரியாக ஆறு அஞ்சுக்கு சுடர் ஏற்றி ஆகணும். அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு இருந்தே நிகழ்வுகள் தொடங்கிடும். பறை இசை நிகழ்வு இருக்கு, அதன் பிறகு அண்ணன் புதுகை ஜித்தன் ஜெயமூர்த்தி அவர்களுடைய பாடல் நிகழ்ச்சி இருக்குது. அப்ப இது ரெண்டுத்துக்கும் நேரம் ஒதுக்கி இருக்கும். அப்ப இந்த ரெண்டு நேரத்தையும் தாண்டி இந்த நேரத்திற்கு குறித்த நேரத்திற்கு நாலு மணிக்கு எல்லாம் தயாரானா தான் இந்த வேலையை செய்ய முடியும். அப்ப ஏதாவது ஒன்று தவறுனா கூட ஒட்டுமொத்த மாவீரர் நாள் நிகழ்வும் சொதப்பிடும். அப்ப அதுக்காக உடனடியாக களத்தில் இறங்கினாங்க. நாற்பது பேர் கொண்ட அந்த படைவீரர்கள் பாசறை, அதுல ஆளுங்களை பிரிச்சு விட்டாங்க. இந்த பக்கம் பதாகை கட்டுற வேலையை நீங்க பாருங்க, அந்த பக்கம் பதாகை கட்டுற வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்தாங்க. பிரிச்சு கொடுத்து உடனடியாக அங்க வேலை நடக்க ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் கொடி கட்டிட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் மேடை போ போட்டு அதுக்கு மேல எல்இடி வால் வைக்கிறதுக்கு அந்த வாகனம் அங்க போய் அவங்க அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல அந்த மேடை போடுறத அந்த எல்இடி வாலை வந்து வண்டியிலேருந்து இறக்கி மேடைக்கு ஏற்றுறதுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ உடனடியாக பாதுகாப்பு படை வீரர்கள் பாசறையில இருந்தால் ஒரு அஞ்சு பேரை கொடுத்து விடுறாங்க. அதே போல மேடை, கொடிக்கான மேடை, அப்புறம் அந்த மாவீரருடைய தீபம் வைக்கிற மேடை, இந்த நான் நாம் தமிழர் கட்சியினுடைய மேடை, அந்த கொடி மேடை, இந்த கொடிகளுக்கான மேடைகள், இந்த மேடைகளை இறக்குறதுக்கு ஆள் இல்லை. மேடை போடுறதுக்கு எல்லா ஜாமானும் வந்துருச்சு, ஆனால் அதை எடுத்து வைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட ஆள் இல்லை. ஏன்னா ஆள் பற்றாக்குறை, மழை காலம், அவங்களுக்கு ஆள் கிடைக்காது. அவங்க நினைச்சது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுருவோம், ஒரு நாளைக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிருவோம், அப்போ வேலை இழுத்தாலும் கொஞ்சம் முடிச்சிடலாம், ஒரு நாலஞ்சு பேரை வச்சு கூட முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் மழை பெய்துட்டே இருந்தனால அந்த வேலை தடைப்பட்டது. அப்போ அதுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால உடனடியாக அதுக்கும் பாதுகாப்பு படை வீரர் பாசறையை கூப்பிட்டு உடனடியாக அந்த வேலை. இன்னொரு பக்கம் களத்தில் தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் அந்த தண்ணியை வந்து நம்ம இது பண்ண முடியும்? அங்கே இருக்க இருக்க அந்த இடம் வந்து சேராக மாறுது. இது இல்லாமல் அண்ணன் நடந்து வர்றதுக்கு அந்த மேடை வந்து போட்டிருக்காங்க, ரேம்பு போட்டிருக்காங்க. அந்த ரேம்புக்கு பக்கத்தில் தண்ணி நிற்காம பார்த்துக்கணும், அந்த மேடை கீழே இறங்காமல் இருக்கணும். போட்ட மேடை அறுபதுக்கு நாற்பது அந்த மேடை, பொதுக்கூட்ட மேடை, மாவீரர் நாள் பொதுக்கூட்ட மேடை, அந்த மேடை கீழே இறங்காமல் இருக்கணும், அங்கே தண்ணி நிற்காம பார்த்துக்கணும். இவ்வளவு வேலைகள். இந்த இடத்துல தண்ணி வந்து நிற்கிது அப்படிங்கும் பொழுது அதுக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு ஜல்லியை கொண்டு வந்து கொட்டுறாங்க. சின்ன ஜல்லி, அந்த சிப்ஸ் ஜல்லின்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதை ஒரு இடத்துல கொட்டி அவங்க வந்து லாரி வந்து உள்ளே கொண்டு வர முடியாது, இவ்வளோ லோடோட இறங்காது, இறங்குச்சுன்னா வண்டி நின்றுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல கொட்டி அதை ஜேசிபியில் கொண்டு வந்து வச்சு திருப்பி அங்கேருந்து மண் சட்டியில் அந்த சட்டியை எடுத்துக்கிட்டு தலைமையில் இருக்கிற பொறுப்பாளர்கள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் குறித்து நிறைய பேர் இப்போ வந்து பொது வெளியில் வெளியில் போய் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் போய் அங்கே உட்காந்து கதை எழுதுறது, திரைக்கதை வசனம் எழுதுறது நல்லா எழுதுவாங்க. அவங்களுக்குலாம் என்னங்க மாச சம்பளத்தை வாங்கிக்கிட்டு சும்மா உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேலைங்க செய்கிறாங்க, அவங்களுக்கு எதுக்குங்க இவ்வளோ சம்பளம், அவங்களுக்கு எதுக்குங்க அவங்களுக்கு உணவு தேவை அங்கே கொடுக்கணும் அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறாங்க. தலைமை நிலைய அலுவலகமே வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு அந்த தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து தான். அதில் குறிப்பாக அண்ணன் வசந்த், செந்தில், தாசன், தம்பி இடும்பாவனம் கார்த்தி எல்லாரும் சேர்ந்து அந்த வேலையை செய்கிறாங்க. எதுக்கு? அந்த இடத்துல தண்ணி நிற்க கூடாதுங்கிறதுக்காக சிப்ஸ் ஜல்லியை வெளியில இருந்து கொண்டு வந்து எங்கெங்கெல்லாம் தண்ணி நிற்குதோ, எங்கெங்கெல்லாம் ரொம்ப சகதியாக இருக்கோ அந்த இடத்துல போட்டு அதை மூடி வைக்கிறாங்க. அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க. இந்த பதாகை வைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துச்சு. அதாவது எந்த பதாகை எந்த பக்கம் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். அப்போ அதை ஒரு ஆள் அங்கே நின்று சொல்லணும் அப்படிங்கும் பொழுது வேற வழியே இல்லை அப்படிங்கும்போது Tamil மீட்சி பாசறையை சார்ந்த கார்த்திகை செல்வன் அவர் வந்து இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், எந்த பதாகை எங்கே வரணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே தன்முனைப்போட வந்து அந்த வேலையை தொடங்கினாங்க. அவரோட ஐ வலைவலியை நடத்தக்கூடிய மகிழன் அவரும் வந்து கூட இருந்தாப்புல. அவங்க ரெண்டு பேரும் அந்த காலத்தில் வேலை செஞ்சாங்க. அதே போல அந்த மேடை கிட்ட இருக்கிற பணிகள் அமைக்கும் பொழுது அதில் வந்து தம்பி அபு, அப்புறம் அண்ணன் வசந்த், இவங்கெல்லாம் எல்லாருமே சேர்ந்து தான் அந்த இதில் வேலை செஞ்சாங்க. தம்பி அபுனுடைய உழைப்பு வந்து உண்மையிலுமே நான் பார்த்து பிரமிச்சிட்டேன். ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ப சட்டம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், அந்த பையன் வந்து இவ்வளோ தூரம் இறங்கி வேலை செய்வானா அப்படிங்கிற வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அதை வந்து தவிடுபடியாக்கிட்டான். அதே போல் இது மதுராந்தகத்தில் தான் நடக்குது, நமக்கு என்ன அப்படிங்கிறது இல்லாமல் கடந்த முறை மாவீரர் நாளை சிறப்பாக நடத்தி முடித்த திருச்சி மாவட்டத்தை சார்ந்த திருச்சி மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பிரபுதனபால் அவர்கள், அவர் வந்து இந்த இதுலையும் வந்து அந்த சுடருக்கான வேலையை பார்த்தது. மற்றது ஜேசிபி வர்ற வரைக்கும் அந்த எல்இடி வண்டி வந்து மாட்டிக்கிச்சு, அதை எடுக்கிறதுக்கான பணி, இந்த மாதிரி நிறைய வேலைகள் அவங்க ஈடுபட்டாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக கலை, தம்பி கலை, அதே போல பிரதீப், அதே போல தம்பி மதன், ராணிப்பேட்டையிலிருந்து தம்பி சல்மான், இவங்க நாலு பேரும் வந்து அவங்களுக்கு உறுதுணையாக அந்த களத்தில் நின்னாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க மீடியா இதை லைவ் பண்ணணும், இதை வந்து வெளியில கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் மீடியா டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல தம்பி பிரபா, புகழேந்தி, தாயன்ப, இவ இந்த நபர்கள், அது இல்லாமல் சாரதி, சாரதியினுடைய உழைப்பெல்லாம் வந்து நம்ம வெளில சொல்லவே முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல எது சொதப்பினாலும் முதல்ல அண்ணன் பார்க்கறது ஒன்று சாரதியா இருக்கும், இல்லை செந்திலா இருக்கும், இல்லை பாக்கியானனா இருக்கும். இவங்க மூணு பேரை தான் அண்ணன் உடனே பார்ப்பார். ஏதாவது ஒரு சின்ன சொதப்பல், ஒரு சின்ன பிசு இருந்தாலும் உடனே அவங்கள தான் பார்ப்பார். அப்போ அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலையும் இந்த இடத்தை உடனே தயார் செய்யணும்னு எல்லாருமே அந்த களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க. அப்படி பாதுகாப்பு படை வீரர்கள் பாசறை, மீடியா டீம், இது எல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் ஒரு வேலை போயிட்டு இருந்துச்சு. உண்மையிலுமே நான் வந்து அதை மெய்சிலிருந்து மிரண்டு போனேன். இவ்வளவு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இங்க மேடை தயாராகுது, இந்த பக்கம் இவ்வளவு வேலைகள், அங்கிட்டு ஒரு பக்கம் ஃபிளெக்ஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் லைட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வேலைக்கு மத்தியில அண்ணன் அரிமாநாதன் கொண்ட கொள்கையில எடுத்த வேலையை நான் திறம்பட செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் குருதிக்கொடை பாசறை முகாமை நான் போட்டே தீர்வேன். அவர் ஒரு மூலையில ஒரு சாமியான பந்தல் போட்டு அங்கே மருத்துவர்களுக்கான தேவை, அவங்களுக்கான பதாகை, அவங்களுக்கான மற்ற ஏற்பாடுகள், அதுக்கு ஆட்கள் அவங்க ஏற்கனவே ப குருதிக்கொடை பாசறையிலேருந்து ஆட்கள் இருந்தாங்க, பற்றாக்குறைக்கு பாதுகாப்பு படை வீரர் பாசறையிலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு அந்த வேலைகளை வேக வேகமாக செஞ்சுட்டு இருந்தார். அதில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு கொடையாளிகள் குருதிக்கொடை கொடுத்துருக்காங்க. அதை வந்து அண்ணன் அரிமாநாதன் அவர்கள் வந்து ஒருங்கிணைச்சு அந்த இதை வந்து செஞ்சுட்டு இருந்தார். இதுக்கு நடுவில் வர்றவர்களுக்கு அந்த நேரத்தில் குடிநீர் தேவை இருக்கும். இப்போ கடந்த ஆண்டெல்லாம் வந்து பாட்டில் கையில் கொடுத்துட்டோம், தண்ணீர் பாட்டில் கையில் கொடுத்துட்டோம். அது நிகழ்வு முடிந்த பிறகு அந்த பாட்டில்லாம் வந்து அவங்களே குப்பைத்தொட்டில் போட்டு வச்சிருந்தாங்க. அது இல்லாமல் அங்கங்கே ஒன்று ரெண்டு விழுந்திருந்தா அது விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற கட்சிகள் கூட்டம் மாதிரி நாம் தமிழர் கட்சியோட கூட்டம் இதுவரை நடந்ததில்லை, இனி நடக்க போவதும் இல்லை. அப்படி அந்த குப்பைகளை எடுத்து சுற்றுச்சூழல் பாசறை அதை எடுத்து குப்பைத்தொட்டில் போட்டு அந்த குப்பைகளை அங்கிருந்து அகற்றினாங்க. ஆனால் இந்த முறை மாற்றாக சிந்தித்து, அது குறிப்பாக வெண்ணிலா தாயுமானன் அவங்க வந்து சுற்றுச்சூழல் பாசறையினுடைய செயலாளர், அவங்க என்ன பண்றாங்க, அவங்க மீது நிறைய விமர்சனம் வச்சாங்க. அவர் கட்சி விட்டு போயிடுவாங்க, அவர் பாருங்க இந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கே வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனா மொத ஆளா களத்துல வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு குடிநீர் பாட்டில் கொடுத்து சுற்றுச்சூழலை கெடுப்பதற்கு பதிலாக மண்பானையில அங்க வச்சிருவோம், ஒவ்வொரு கேபின்லையும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்து மண்பானையில வச்சுட்டோம்னா அவங்க அங்கே போய் எடுத்து குடிச்சுக்குவாங்க அப்படின்னு அதுக்கு மேஜை போடுறது, அந்த மேஜையில கொண்டு போய் பானையை வைக்கிறது, பானையில தண்ணி நிரப்புற வேலை, அதுக்கு தனியாக குவளை கொடுக்கறது, இந்த வேலைகளை அவங்க ஒருங்கிணைச்சு சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக அதை திறம்பட செஞ்சு முடிச்சாங்க. இப்படி எல்லா வேலையும் எங்கிட்டு திரும்பினாலும், ஏன்னா காலையில ஏழு மணிக்கு மேலே தான் அந்த வேலையை ஆரம்பிக்குது. மாவீரர் நாள் நிகழ்வுங்கிறது வந்து அவ்வளவு எளிதில் வந்து நம்ம செஞ்சிட முடியாது. அப்படிங்கும் பொழுது காலையில ஏழு மணிக்கு நிகழ்வு ஆரம்பிக்கும் பொழுது எல்லா பக்கமும் தீயா வேலை செய்றாங்க. ஒரு பக்கம் அங்கே ஜேசிபி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. எங்கெங்கெல்லாம் வந்து வண்டி ப பதியுதோ அந்த இடத்துல போய் மண்ணு கொட்டுறது, அந்த வண்டி அங்கேருந்து எடுத்து விடுறது, அந்த வேலையை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதை கண்காணிக்கிறதுக்கு அண்ணன் சேகர், அண்ணன் மணிமாறன், சூசை, அதுக்கப்புறம் குரு, இந்த மாதிரி ஆட்கள் அவங்க வந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க. பாஸ்கர் உட்பட எல்லாருமே இந்த வேலைகளையும் பார்க்குறாங்க. இதே சமயத்தில் எல்லாருக்கும் உணவு தேவை, பாதுகாப்பு படை வீரர் பாசறைகளுக்கு உணவு தேவை, மீடியா டீமுக்கான உணவு தேவை, அங்கே வேலை செய்கின்ற மற்ற கான்ட்ராக்டருக்கு எல்இடி போடுறவங்களுக்கு, மைக் செட்டு போடுறவங்களுக்கு, லைட்டு போடுறவங்களுக்கு, இப்படி எல்லாருக்கும் உணவு தேவை. அது கரெக்டாக சரியான நேரத்துக்கு வருதா போகுதா, மாவீரருடைய தீபம் அங்கே சரியாக வருதா, அந்த இதுக்கான வேலைகள், இப்படி எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கு. அப்படி எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கும் பொழுது எப்போ வேணாலும் மழை வந்துடும் அப்படிங்கிற ஒரு தயக்கமும் அச்சமும் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஏன்னா வந்து இது கெடுத்துடக்கூடாது, வந்து ஒருவேளை இந்த நிகழ்வு சொதப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல வெளியிலிருந்து வரக்கூடியவர்களுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? மழை பெய்யுது, காத்தடிக்குது, ஃப்ளக்ஸு கிழியுது. ஃப்ளக்ஸ் நாங்கள் வச்ச பதாகைகளில் நிறைய பதாகைகள் கிழிஞ்சது. என்ன காரணம்னா காற்று, அதிகமான காற்று. அதிகமான காற்றுல இன்னொரு பக்கம் அந்த கொடிக்கம்பம் மேலே எண்பது அடிக்கு போட்டிருக்காங்க. அந்த கொடிக்கம்பம் எதுவும் சிக்கலாயிருமோ அப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி மேடையில் வந்து சரியாக இது பண்ணிட முடியுமா, காற்றடிக்குது, ஃப்ளக்ஸு கடைசி நேரத்தில் சாஞ்சிட்டா என்ன பண்ணுறது, சாரம் சரியாக போட்டிருக்காங்களா இல்லை, ஏன்னா கான்ட்ராக்டர் யார்ட்டையும் கூப்பிட்டு கேள்வி கேட்க முடியல, அப்போ அவர்களை கூப்பிட்டு கேட்க முடியுமா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது உள்ளே இருக்கிற நமக்கே இவ்வளவு கேள்விகள், இவ்வளவு சந்தேகங்கள், இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. வெளியிலேருந்து வரக்கூடியவங்க அவங்க அவங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு வந்திருப்பாங்க, இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த நிகழ்வுக்கு போகிறோம், அங்கே வந்து எதுவும் நடந்துருமோ, ஒருவேளை மழை வந்துருமோ, ஒருவேளை இந்த மாதிரி வேற ஏதாவது சிக்கலாயிருமோ அப்படின்னா அவங்க உளவியல் சிக்கல். இது எல்லாத்தையும் தாண்டி தான் களத்தில் வந்து நின்னாங்க. ஆனால் ஒரு லூசு பைய ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு காலி சேர்களுடன் இருந்தார், காலி சேர்கள் இருக்கும் பொழுது தான் வந்தார். மா மாவீரர் நாள் நிகழ்வு என்னங்கிறது முதல்ல தெரியாமல் நீங்கள் பேசக்கூடாது. மற்ற கட்சிகள் மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டுட்டு கூட்டத்தில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கடைசியாக கட்சியினுடைய தலைவர் வர்றது அந்த நிகழ்வு இல்லை மாவீரர் நாள் நிகழ்வு. மாவீரர் நாள் நிகழ்வு அதுவும் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே நேரத்தை கடைபிடிக்கணுங்கிற அடிக்கடி சொல்வார். அஞ்சு மணிக்கு ஒரு நிகழ்வா அப்படின்னா நாலே முக்காலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போய் நிற்பார். அந்த பங்க்சுவாலிட்டியை வந்து நம்ம யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது, நம்ம கிட்ட கூட இருக்காது. நம்மளே அஞ்சு மணிக்கு வரோம், என் கூட பழகினவங்க எல்லாருக்கும் தெரியும், அதுவும் குறிப்பாக ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்களுக்கு தெரியும். அஞ்சு மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சரை ஆயிரும், அது சில நேரம் ஆறு மணி கூட ஆகும். அஞ்சு நிமிஷம்னு சொன்னால் அது ஒரு மணி நேரம் கூட மாறி போகும். ஏன்னா நமக்கான சிக்கல்கள், நம்ம வேற வேற வேலையில் இருப்போம், அதை விட்டுட்டு உடனே வர முடியாது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி சொன்னா குறித்த நேரத்துக்கு நான் போவேன் அப்படின்னா குறித்த நேரத்துக்கு போவேன். அந்த பெர்ஃபெக்ஷன், அந்த இது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப எதிர்பார்ப்பார். அவர் எதிர்பார்க்கிறாருன்னா அப்ப அவர் களத்தில் அப்படி தானே நிற்பாரு. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் வரும் பொழுது அண்ணன் ஜ ஜித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள் பாடிக்கிட்டு இருந்தார்.
அதை ஒரு எடுத்து போட்டு இங்கே பாருங்க கும்பலே இல்லை, கூட்டமே இல்லை, மாவீரர் நிகழ்வு வந்து சொதப்பிருச்சு அப்படின்னு இவங்களா விமர்சனம். ஆனால் அதுவே அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஏழு மணிக்கு மேலே இருக்கிற ட்ரோன் ஷாட்டை நீங்கள் பார்க்குறீங்களா? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வை, பாதி பேர் வயிறஞ்சே செத்து போயிடுவான். அப்படி பல பேருடைய உழைப்பு இந்த மாவீரர் நாள் நிகழ்வில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நாம் உண்மையிலுமே நாம் பாராட்ட வேண்டிய ஒரு மிக முக்கியமான நபர், அது வந்து எப்படி பாதுகா பாதுகாப்பு படை வீரர் பாசறையில் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாதோ, எப்படி அண்ணன் மற்ற குழு போட்டாங்கல்ல, அதில் அண்ணன் முத்துப்பாண்டி, அண்ணன் களஞ்சியம் எல்லாருமே களத்தில் வந்து நின்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு நபரை நாம் பாராட்டணும் அப்படின்னு நினச்சேன்னா அண்ணன் பாக்கியராசன் அவர்கள் தான். அண்ணன் பாக்கியராசன் அவர்களை பாராட்டுறதுக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த தகுதி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உண்மையிலுமே அண்ணன் பாக்கியா அவர்கள் வந்து காலையில் முதல் நாள் இரவு வந்து படுக்கும்பொழுது சொல்றாரு, தம்பி அங்கே ஒரு வேலையுமே நடக்கலடா, காலையில் நம்ம ஒரு நாலு மணிக்கெல்லாம் போயிடுவோம் அப்படின்னாரு. அப்போ சொல்லும் பொழுதே மணி ஒன்றரை ஆயிடுச்சு. அவர் வந்து சொல்லும் பொழுதே ஒன்றரை மணிக்கு வந்து படுத்துட்டு நாலு மணிக்கு எப்படி எந்திரிச்சு போக முடியும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் காலையில் எல்லாரும் ஆறு மணிக்கு சரியாக கிளம்பி அங்கே போயிட்டோம். ஆறு மணிக்கு போனதுல இருந்து காலையில் அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையான்னு தெரியாது, மதியம் சாப்பிட்டாரா சாப்பிடலையான்னு தெரியாது, நிகழ்வு என்ன நடக்க போகுது, ஒரு ஃப்ளெக்ஸ் வந்து ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டே இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஆனால் எல்லாத்தையும் கூலாக ஹேண்டில் பண்ணி அதை கடைசி வரைக்கும் அந்த களத்தில் நின்று செய்யணும் அப்படின்னு அண்ணன் பாக்கியா அவர்கள் அதில் உறுதியாக நின்னார். எவ்வளவோ விமர்சனங்கள், எவ்வளவோ அவதூறுகள் அவர் மீது, ஆனாலும் களத்தில் அவர் நின்னார். அவருக்கு வந்து நம்ம வாழ்த்துறதுனா அண்ணனை தம்பி வாழ்த்துனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அண்ணன் வந்து எப்பவுமே கெத்து தான் பாக்கியா அண்ணன், அதில் வந்து நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதே போல் தாசன், நம்ம புகைப்பட கலைஞர் தாசன் கிளிக்ஸ், அவரை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த சேத்துலையும் சகதியிலையும் அண்ணன் எந்த பக்கம் போனாலும் எந்த பக்கம் நின்னாலும் எல்லாத்தையும் படம் பிடிக்கிறது, எல்லாத்தையும் புகைப்படம் எடுக்கிறது, அந்த வேலையில் வந்து ரொம்ப மும்முரமாக இருந்தாப்புல. அதில் வந்து அவரை பாராட்டியே ஆகணும். இது எல்லாத்துக்கும் மேலே நான் முதல்ல ஒன்று சொன்னேன்ல, பாதுகாப்பு படை வீரர் பாசறையில் தம்பி பட்டாசு, தம்பி பட்டாசுக்கு வந்து பால்பாண்டி பேர். தம்பி வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட அவருடைய அழைப்பு என்ன வேணும்னா நான் வந்து தர்றேன், நீங்களே தம்பிக்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க தம்பி என்ன வேலை செஞ்சாருன்னு. தம்பி வந்து உண்மையிலுமே சிறப்பாக களத்தில் நின்னாரு. அதை வந்து தம்பி என்னென்னலாம் செஞ்சாரு நீங்கள் அவர்கிட்டே கேட்டுக்க. ஏன்னா இவர் வந்தது பாதுகாப்பு வேலைக்கு, ஆனால் இவரை எல்லா வேலையும் செய்ய வச்சது யாருன்னா அண்ணன் திருமாறன், அண்ணன் பூமிநாதன். இவங்க ரெண்டு பேரும் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதுகாப்புக்காக களத்தில் வந்து நிற்கக்கூடியவர்கள். இவங்க இவரை வந்து ரொம்ப படுத்துறாங்க அப்படின்னு தம்பி பாண்டி கூட என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. அதனால அவர்களுக்கு நான் இந்த காணொலி மூலியமா கோரிக்கையாக கூட வைக்கிறேன். எது எப்படியோ மாவீரர் நாள் நிகழ்வு அப்படிங்கிறது வந்து இவ்வளவு திறன்பட நடந்ததுக்கு காரணம் இவ்வளவு பேருடைய உழைப்பு. இந்த உழைப்பை தாண்டி எங்களுக்கு ஆதரவாக நின்று பொருளாதார உதவி செய்த உங்கள் பங்களிப்பாளர் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடியில் இந்த மாவீரர் நாள் நிகழ்வை நம்ம எப்படி செய்ய போகிறோம், இப்பயும் அங்கே நிறையா மண்ணள்ளி வாங்கி கொட்டினது, லோடு வாங்கி கொட்டினது, இந்த சிப்ஸ் ஜல்லி வாங்கி கொட்டினது, இதெல்லாம் வந்து கூடுதல் சுமையாகத்தான் நமக்கு வந்திருக்கு. ஆனால் அதுக்கும் நிதி நெருக்கடி அதெல்லாம் இருந்தாலும் என்னால் இந்த இனத்திற்கு இதை செய்ய முடியும், என்னால் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கு இவ்வளோ செய்ய முடியும் அப்படின்னு கொடையாக ஒரு ரூபால இருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும், ஏன் பல லட்சங்கள் வரைக்கும் கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை வெளியில யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ திமுகவோ அதிமுகவோ காசெல்லாம் வாங்கினாங்கன்னா கமுக்கமாக போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, மக்கள் கொடுக்குற வச்சு தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துகிறோம். அப்படி அந்த மக்களுக்கு நாம திருப்பி நன்றியை சொல்கிறோம். அப்படி நிதி பங்களிப்பு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த மாவீரர் நாள் நிகழ்வு எங்கே எப்போ அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் விரைவில் அறிவிப்பார். அதற்கான திட்டமிடலை இந்த ஆண்டிலிருந்தே தொடங்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் மெருகேற்றிக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு ஆண்டும் அந்த பெர்ஃபெக்ஷனை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கனவும் எல்லாருடைய சிந்தனையும் அப்படித்தான். அதே போல ஒரு மாவீரர் நாள் ஒரு நிகழ்வு அப்படின்னா எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மாவீரர் நாளும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அடுத்த காணொலியில் ஒரு சில அனில்ஸ் தெரியுது, அதுங்களை பேசிக்குவோம்.